தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஈரான் இஸ்ரேலை தன்னுடைய drones, ballistic missiles, cruise missiles இதை கொண்டு ஒரு தாக்குதலை ரெண்டு நாளைக்கு முன்னாடி அதிகாலை நேரத்தில் நடத்தி முடிச்சிட்டாங்க. இது இஸ்ரேல் தன்னுடைய தூதரக அதிகாரிகளையும் இராணுவ தளபதிகளையும் கொன்றதற்கான பதிலடி நடவடிக்கை. இத்தோடு நாங்கள் நிறுத்திக்கிறோம், இதுக்கு மேலே நாங்கள் எதுவும் பண்ண மாட்டோம், நீங்கள் பண்ணாத வரையில் அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்டை சொல்லி மத்திய கிழக்கு பிரதேசத்தில் ஒரு போர் பதட்ட சூழல் உருவானதை ஈரான் அப்படியே சப்ரஸ் பண்ணிட்டாங்க, முடிஞ்சதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இஸ்ரேல் இதோட விட்டுருமா? விட்டுட்டா இஸ்ரேலுடைய ஈகோவில் விழுந்த பெரிய அடியாக இருக்குமே இது. அப்போ இஸ்ரேல் என்ன பண்ண போகுது? இஸ்ரேல் ஏன் தாக்கப்பட்டது? இஸ்ரேல் பதிலடி கொடுக்காம அமைதியாக இருக்குமா, இல்லை பதிலடி கொடுக்குமா? இதை பற்றின ஒரு அலசல் தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏப்ரல் ஒன்றாம் தேதி சிரியாவினுடைய தலைநகரமாக இருக்கிற டமாஸ்கஸில் ஒரு மிசைல் தாக்குதலை வந்து இஸ்ரேல் செய்கிறாங்க. அந்த தாக்குதலில் தாக்கப்படுறது ஈரானுடைய எம்பசி, சிரியாவில் இருந்த ஈரான் எம்பசியை தான் இவங்க குறி வச்சு தாக்குறாங்க. இதில் ஈரானை சேர்ந்த ஏழு பேர் இறக்குறாங்க. இதில் ரெண்டு பேர் இராணுவத்தை சேர்ந்தவங்க. முக்கியமாக ஒருத்தர் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஐஆர்ஜிசி அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஈரானுடைய எலைட் ஃபோர்ஸான இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்டு கார்ப்ஸ் அப்படிங்கிற அமைப்பை சேர்ந்த சீனியர் கமாண்டரான ஜெனரல் முகமது ரீசா சஹீதிங்கிறவர் தான் உயிரிழக்கிறார். இந்த கொலைக்கும் இந்த தாக்குதலுக்கும் பழிவாங்குற நடவடிக்கையை தான் ஈரான் என்ன பண்ணுச்சுன்னு சொன்னால், ரெண்டு நாளைக்கு முன்னாடி அதிகாலை நேரத்தில் இஸ்ரேல் மேலே ஒரு ட்ரோன் மிசைல்ஸை வச்சு ஒரு மழை போன்ற ஒரு தாக்குதலை நடத்தி முடித்தாங்க. இதை வந்து வழக்கம் போல் இஸ்ரேல் வந்து எங்கள் மேலே எந்த தாக்குதலும் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு மறுக்கிறாங்க. தாக்குதல் நடக்கலைன்னு சொன்னால் என்னென்னு சொன்னால், ஈரான் அனுப்பின ட்ரோன்களையும் மிசைல்ஸ்லையும் வந்து எங்களுடைய அயன் டோம் சிஸ்டம் வந்து தடுத்து வழியிலே வந்து கதையை முடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் சொல்லுது. இதுக்கு பின்னாடி இஸ்ரேலினுடைய வியாபாரம் இருக்குது, இஸ்ரேலினுடைய ஈகோ இருக்குது, இஸ்ரேலுடைய மதிப்பு மரியாதை கௌரவம் எல்லாமே இருக்குது. ஏன்னு சொன்னால் இவர்கள் வந்து உலகத்திலே அதிபயங்கரமான அதிநவீனமான வான் பாதுகாப்பு அமைப்பான அயன்டோம்ன்ற விஷயத்தை வந்து வச்சிருக்கிறாங்க. இந்த அயன்டோம் என்ன பண்ணுன்னு சொன்னால், எந்த திசையிலிருந்து இஸ்ரேலை நோக்கி ஒரு ஏவுகணை ஏவப்பட்டாலும் அந்த ஏவுகணையை வெகு தொலைவிலேயே வானத்தில் வச்சே வந்து அழிச்சிட முடியும் எங்களால். எந்த ஒரு ட்ரோனாக இருந்தாலும் மிசைலாக இருந்தாலும் ஏர்கிராஃப்டாக இருந்தாலும் எங்களுடைய வான்பரப்புக்குள்ளே எங்களுடைய அயன் டோமை தாண்டி வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மார் தட்டிக்கிட்டு இருந்த இஸ்ரேலுடைய தலையில் தட்டுற மாதிரி தான் ஐயாயிரம் மிசைல்ஸை ஹமாஸ் போராளிகள் இஸ்ரேலுக்குள்ளே எரிஞ்சிருந்தாங்க. அது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அதனுடைய பதில் நடவடிக்கையாக தான் காசா ஒரு வழியாக்குச்சு இஸ்ரேல்.
இப்போது தேவையில்லாமல் போய் ஈரானுடைய தூதரகத்தை ஏன் தாக்கணும், அதுவும் சிரியாவில் இருக்கிற தூதரகத்தை ஏன் தாக்கணும்னா இஸ்ரேல் சொல்கிற ஒரே காரணம், ஈரான் வந்து ஒரு ப்ராக்ஸி வாரம் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஈரான் நடத்துகிற இந்த ப்ராக்ஸி வார்னால எங்களுக்கு எல்லா திசையிலேருந்தும் தொந்தரவாக இருக்குது, எல்லா திசையிலேருந்தும் பிரச்சனையாக இருக்குது. ஈரான் அப்படி என்ன தான் ப்ராக்ஸி வாரம் நடத்துகிறாங்கன்னு சொன்னால், ஈரானுடைய ஆதரவு பெற்ற பல்வேறு விதமான போராளி குழுக்கள் இஸ்ரேலை சுற்றி இருக்கிற எல்லா நாட்டிலையும் இயங்குது. இதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச அறிமுகமான பெயராக இருக்கிற ஹிஸ்புல்லா லெபனான்லேருந்து இயங்குது, ஹூதி அமைப்பு ஏமன்லேருந்து இயங்குது, அன்சர் அல்லா அப்படிங்கிற பெயரில் அவர்கள் ஒரு போராட்ட குழு வச்சு இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகளை செஞ்சிட்ருக்கிறாங்க. இது இல்லாமல் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், காசா பகுதியில் ஹமாஸ் ஒரு பக்கம் தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த போராளி குழுக்களுக்கு ஆயுத உதவியும் பண உதவியும் கொடுக்கறது ஈரான் தான் அப்படிங்கிறது இஸ்ரேலினுடைய குற்றச்சாட்டு. ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிற பேரில் ஈரானானது இஸ்ரேலை சுற்றி இருக்கிற எல்லா போராளி குழுக்களுக்கும் பண உதவியும் ஆயுத உதவியும் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. இதுக்கு பதிலடியாக தான் இஸ்ரேல் வந்து ஈரானுடைய தூதரகத்தை தாக்குனதாக சொல்லப்படுது. ஆனால் ஒரு நாட்டினுடைய தூதரகத்தை தாக்குறதுன்றது அந்த குறிப்பிட்ட நாட்டையே தாக்கிறதுக்கு சமம். ஏன்னா எல்லா தூதரகங்களுக்கும் டிப்ளமேட்டிக் ப்ரொடெக்ஷன்றது உண்டு, ராஜதந்திர ரீதியிலான பாதுகாப்பு. எந்த நாட்டுக்குள்ளே இன்னொரு நாட்டினுடைய தூதரகம் இருந்தாலும் அந்த தூதரகமானது எந்த நாட்டுக்கு சொந்தமானதோ அந்த நாடே அங்கே இருக்கிற மாதிரி தான் கருதப்படும். அந்த தூதரகத்தை நீங்கள் அட்டாக் பண்ணிங்கன்னா அந்த நாட்டையே அட்டாக் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த தூதரகத்தில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஹை லெவல் டிப்ளமேட்டிக் ப்ரொடெக்ஷன்றது இருக்கும். எந்த நாட்டில் பிரச்சனை நடந்தாலும் தூதரக அதிகாரிகளுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இருக்கும். அவர்கள் தான் முதலில் வந்து சேஃபாக வெளியேற்றப்படுவார்கள். அவர்களுக்கு வந்து எல்லா விதமான பாதுகாப்பும் தரப்படும். இது வந்து உலகம் முழுக்க இருக்கிற நியதி. ஆகையினால ஈரான் என்ன சொல்கிறாங்கன்னா, என்னுடைய தூதரகத்தை நீங்கள் போய் அடிக்கிற அப்படின்னு சொன்னால் என்ன அடிக்கிறான்னு தானே அர்த்தம். ஆகையினால்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் இஸ்லாமிக் ரெவல்யூஷன் ஏற்பட்டு அயத்துல்லா கொமேனி ஈரானுடைய தலைவராக பதவியேற்ற பின்னாடி இஸ்ரேலை தங்களுடைய முதல் எதிரியாக அறிவிக்கிறாரு. அன்ன தேதியிலிருந்து இந்த தேதி வரைக்கும் இஸ்ரேல் தான் தன்னுடைய முதன்மை எதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் சொல்லிட்டு இருக்குது. அப்பேற்பட்ட ஒரு நாட்டினுடைய தூதரகத்து மேலே கை வைக்கிறது அப்படின்னு சொல்கிறது தேன்கூட்டில் கை வைக்கிறதுக்கு சமம் அப்படிங்கிறது இஸ்ரேலுக்கும் தெரியாமல் இல்லை. எதுக்கும் துணிஞ்சு தான் இஸ்ரேல் இந்த வேலையை செஞ்சுருக்கிறாங்க. எதுக்கும் துணிஞ்சுன்னா என்னன்னு சொன்னால், மத்திய கிழக்கு பகுதியில் ஒரு அன்ரெஸ்ட் சுச்சுவேஷன் வரணும். அப்படி ஒரு அன்ரெஸ்ட் சுச்சுவேஷன் வந்துருச்சுன்னு சொன்னால் அமெரிக்கா எப்படி இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணும்? உலக நாடுகள் ரெண்டு அணியாக எப்படி இருந்தாலும் பிரியும். அப்படி ரெண்டு அணியாக பிரிஞ்சுதுன்னு சொன்னால் இது ஒரு உலகப்போருக்கே எடுத்துன்னு போய் விட்டுரும் அப்படிங்கிறது இஸ்ரேலுக்கும் தெரியாமல் இல்லை.
இஸ்ரேல் எப்பவுமே போரை விரும்புகிற ஒரு நாடு, அமைதியை விரும்புகிற ஒரு நாடு கிடையாது. ஏன்னு சொன்னால் உலகத்தில் எங்கேயாவது ஒரு மூலையில் போரானது நடந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அவர்களுடைய ஆயுத வியாபாரம்ன்றது இஸ்ரேலுக்கு தொடர்ந்து நடக்கும். ஆயுதங்களை விற்பதன் மூலமாக தான் இஸ்ரேலுக்கு பெருமளவு வருமானமானது வருகிறது. சரி, இப்போ ஈரானுடைய எம்பசியை அடித்தாச்சு. அதுக்கு பதிலடியாக ஈரானும் வந்து ஒரு பலமான தாக்குதலை செஞ்சு முடிச்சிட்டாங்க. இஸ்ரேல் இப்போ சும்மா இருக்குமா அப்படின்னு சொன்னால் சும்மா இருக்காது. பொதுவாகவே இஸ்ரேல் வந்து மத்திய கிழக்கு பகுதியில் பார்த்திங்கன்னா ஒரு ரோக் நேஷன், அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அயோக்கியத்தனம் பண்ணுற ஒரு நாடு. அவர்கள் எப்படி பாலஸ்தீனத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி தங்களுடைய நாடை உருவாக்குனாங்கன்ற வரலாறு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் அவர்களுக்கு இருக்கிற சப்போர்ட்டுங்கிறது பார்த்திங்கன்னா அமெரிக்காவோட செனட் முதல் சப்போர்ட். அமெரிக்காவில் செனட் சபையில் இருக்கிற பல பேர் யூதர்கள் தான். அந்த யூதர்கள் தான் வந்து அந்த செனட்டே வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. அமெரிக்காவே நடத்திட்டு இருக்கிறது யூதர்கள் தான். உலகத்தில் இருக்கிற நிதி நிறுவனங்களை நடத்துகிறதும் யூதர்கள் தான். இது உங்களுக்கெல்லாம் தெரியாத விஷயம் கிடையாது. அந்த சப்போர்ட் தங்களுக்கு இருக்கிறதுனால தான் யூதர்கள் தைரியமாக எந்த நாடாக இருந்தாலும் எதிர்த்துக்கிறதும் அந்த நாட்டை தாக்குறதும் அப்படிங்கிற ஒரு மாதிரியான ரவுடித்தனமான வேலைகள்லாம் செஞ்சிட்ருக்கிறாங்க. மத்திய கிழக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு ரவுடித்தனத்தை அராஜகமாக செய்கிற நாடு எதுன்னு சொன்னால் இஸ்ரேல் தான். ஆனால் இஸ்ரேல் காசா மேலே ஒரு போர் தொடுத்து ஒரு முப்பதாயிரம் பேரை வந்து கொன்று குவிச்சப்போ வாயே திறக்காத நாடுகள் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் இப்போ ஈரானுக்கு கண்டனம் தெரிவிக்கிறாங்க. ஈரானுடைய எம்பசியை இஸ்ரேல் அடித்த உடனே உலகத்தில் இருக்கிற மற்ற நாடுகள்லாம் வந்து ஈரானை வந்து நீங்கள் எந்த தாக்குதல் நடவடிக்கையும் பண்ணாதீங்கன்னு கட்டுப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணாங்களே தவிர்த்து இஸ்ரேலை கண்டிக்கிறதுக்கே யாரும் முன் வரல. அப்படியே கண்டித்தாலும் ஒரு மாதிரி தடவி கொடுக்குற மாதிரி தான் கண்டிச்சாங்க. சரி, இதுக்கு பதிலடியாக இஸ்ரேல் என்ன பண்ண போகுது? இஸ்ரேலிய பிரதமராக இருக்கிற நெதன்யாவுக்கு ஏற்கனவே செல்வாக்கு சரிஞ்சு படுபாதாளத்தில் இருக்குது. ஏதாவது ஒரு பெரிய வெற்றியை வந்து காட்டலன்னு சொன்னால் மக்கள்கிட்ட வந்து அவருக்கு இருக்கிற மரியாதை போயிடும். ஆனால் போரில் வெற்றி அடைஞ்சு தான் அவர் தன்னுடைய மரியாதையை மீட்கணுமா, அந்த அளவுக்கு தான் அவருடைய பேர் கெட்டு போச்சான்னு சொன்னால் போர் நடத்துனதுனால தான் அவருடைய பேரே கெட்டு போயிருக்கு. இன்றைக்கி தேதியில் இஸ்ரேலில் இருக்கிற இளைஞர்களும் சரி, இஸ்ரேலில் இருக்கிற பொதுமக்களும் சரி, என்னடா இது எப்போ பார் ஒரு நித்திய கண்டம் பூர்ண ஆயுசுன்ற மாதிரி ஏதாவது ஒரு நாட்டு மேலே சண்டை போட்டுக்கின்னு அவங்க திருப்பி அடிச்சுக்கின்னு ஒரு பயந்த ஒரு நிலையிலேயே நம்ம நாடு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்க்கு இப்போது அந்த நாட்டில் இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வர்றதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஆகையினால்தான் நெதன்யாவுக்கு இஸ்ரேலில் வந்து ஒரு பலத்த எதிர்ப்புங்கிறது இருக்குது. இப்போ அந்த எதிர்ப்பை சரி செய்யணும், தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு ஒரு தீனியை போடணும் அப்படின்னு சொன்னால் அவர் வேறு வழி இல்லாமல் இந்த மாதிரியான தொடர்ச்சியான அட்டாக்குகளை நடத்தி ஏதாவது ஒரு அட்டாக்கில் ஜெயிச்சு காமிச்சா தான் வந்து அடுத்த முறை அவர் பிரதமராக வர முடியும். இது மட்டும் இல்லாமல் யுனைடெட் நேஷன்ஸினுடைய செக்யூரிட்டி கவுன்சிலில் மொத்தம் பதினஞ்சு நாடுகள் இருக்குது. இந்த பதினஞ்சு நாடுகளும் சேர்ந்து காசாவில் போர் நிறுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெசல்யூஷனை பாஸ் பண்ணுறாங்க.
பதினஞ்சு நாடுகள் கொண்ட இந்த செக்யூரிட்டி கவுன்சிலில் பதினாலு நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக வாக்களிக்குது. இஸ்ரேலுக்கு எப்பவுமே சாதகமாக வாக்களிக்கக்கூடிய அமெரிக்காவானது இதில் என்ன பண்ணிதுன்னா, நாங்கள் கலந்துக்கலன்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டாங்க. இந்த மாதிரி கலந்துக்கலன்னு சொல்லிட்டு வெளியே போகிறதே இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய தோல்வி. ஏன்னு சொன்னால் அமெரிக்காவோட சூழ்நிலை அங்கே எப்படி இருக்குன்னா, ஜோ பைடன் வந்து இஸ்ரேலை விட்டால் இந்த நாடு எடுத்துன்னு போய் நம்மளை இன்னொரு உலக போரில் எடுத்துன்னு போய் நிற்க வச்சிரும், இன்னொரு உலக போரை உலகம் தாங்காது அப்படிங்கிறது அமெரிக்காவோட அதிபருக்கும் தெரியுது. அதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், பட்டும் படாமல் எங்களுக்கும் இஸ்ரேல் நடத்துகிற தாக்குதலுக்கும் சம்மந்தம் இல்லை, ஆனால் இஸ்ரேலை காப்பாற்றிக்கிறதுக்கு எல்லா விதமான உதவியும் நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டும் படாமல் பதில் சொல்லிட்டு அவர் ஒதுங்கிட்டார். இதில் பார்த்தீங்கன்னா எரியில தீயில எண்ணெயை ஊற்றுற மாதிரி ஏற்கனவே ஒரு முப்பதாயிரம் பாலஸ்தீனர்களை கொன்று குவிச்சிருக்கிறாங்க இஸ்ரேல் வந்து காசாவில். அங்கே காசாவில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உணவு தயாரித்து கொடுத்துட்டு இருந்த வேர்ல்டு வைடு கிச்சன்ற ஒரு என்ஜிஓ அமைப்பை இந்த இஸ்ரேல் தாக்கி அங்கேயும் பலத்த உயிர் சேதத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி சேவை செய்யறதுக்கு போகிறவங்கள வந்து எந்த நாடுமே தாக்காது. ரெட் கிராஸ் இந்த மாதிரி ஃபுட்டு கொடுக்குறவங்க இந்த மாதிரியான ஆட்களை இஸ்ரேல் அவர்களையும் அடித்து கெட்ட பேரை சம்பாரிச்சிருக்கிறாங்க. இஸ்ரேல் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுங்க, பள்ளிக்கூடங்கன்னு எதை பற்றியுமே கவலைப்படாமல் குண்டுங்களை போடுற ஒரு நாடு. அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஒரு ஆள் செத்தானா உன் சைடில் ஆயிரம் பேர் செத்தாகணும் அப்படிங்கிற ஒரு மனோபாவம் தான் இஸ்ரேலியர்களது. நம்ம நாட்டில் பல பேருக்கு இஸ்ரேலியர்களுடைய இந்த புத்தி தெரியாமல் இஸ்ரேலியர்களுக்கு சப்போர்ட்டாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேலியர்கள் வந்து எப்போவுமே நம்ப தகுந்தவர்கள் கிடையாது. சுயநலவாதிகள். தங்களுக்கு ஒரு விஷயம் ஆகணும்னா எந்த லெவலுக்கும் இறங்கி போவாங்க. தங்களுடைய வேலை ஆயிடுச்சுன்னு சொன்னால் அடுத்த நிமிஷம் கழட்டி விடுறதுக்கும் தயங்க மாட்டாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அமெரிக்காவுடைய செனட் சபையிலையும் வந்து பலத்த எதிர்ப்பு இஸ்ரேலுக்குன்னு சொல்லிட்டு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அமெரிக்காவினுடைய செனட் வந்து இஸ்ரேலுக்கு சாதகமாக தான் இருக்கும். இந்த தடவை என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால், அமெரிக்காவோட செனட் சபையில் செனட்டராக இருக்கிற சக் ஸ்கூமர்னு சொல்லிட்டு ஒரு இஸ்ரேலியர், யூதர், அவரே இஸ்ரேலுக்கு பலத்த எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறார். ஸோ அமெரிக்காவோட செனட் சபையிலையும் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் இல்லாத ஒரு சூழ்நிலை நிலவுது. அமெரிக்கா என்ன யோசிக்கிறாங்கன்னு சொன்னால், இது ஒரு ரீஜனல் வாராக ஆரம்பித்து எங்கே ஒரு வேர்ல்டு வாராக மாறிடுமோ அப்படிங்கிற பயம் அமெரிக்காவுக்கு இருக்குது. ஏன்னு சொன்னால் இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக யூஎஸ் வருதுன்னு சொன்னால் ஈரானுக்கு சப்போர்ட்டாக அடுத்த நிமிஷம் ரஷ்யா வந்துடும். ரெண்டு வல்லரசுகள் உள்ளே இறங்குனா அடுத்த நிமிஷம் உலகம் ரெண்டு துண்டாக பிரிஞ்சு நிற்கிறதுக்கு ஆரம்பிக்கும். உலகப் போர்ன்றது இன்னவிட்டபிள் ஆகிடும். ஆனால் அப்படியான ஒரு சூழ்நிலையெல்லாம் வருமா அப்படின்னு சொன்னால், அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையே ஏற்படக்கூடாதுன்றதுக்காகத்தான் வந்து அமெரிக்காவும் என்ன பண்ணுதுன்னு சொன்னால் பட்டும் படாமல் நிற்குது. ரஷ்யாவும் ஈரானை தாக்குனீங்கன்னு சொன்னால் நாங்கள் உள்ளே வருவோம்னு சொன்னதோட வார்ன் பண்ணிட்டு நிற்கிறாங்க. சரி, இஸ்ரேலுடைய குணங்களை பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருந்தோம். இஸ்ரேல் பதிலடி கொடுக்காம இருக்காது அப்படிங்கிறத பற்றியும் பேசிகிட்டு இருந்தோம். இஸ்ரேலினுடைய தற்போதைய பிரதமரான பெஞ்சமின் நெதன்யாகு பார்த்தீங்கன்னா ஒரு வலதுசாரி சிந்தனையாளர். வலதுசாரி சிந்தனைங்கிறது எப்படி இருக்கும்னு சொன்னால், பொதுவாகவே அதிகாரத்தை மொத்தமாக எடுத்துக்கிறத பற்றி தான் யோசிக்கும். இடதுசாரி சிந்தனைன்றது பார்த்தீங்கன்னா அதிகார பரவல்ன்றதை பற்றி யோசிக்கும். இப்படி தான் இடதுசாரி சிந்தனை இருந்த இட்சாக் ராபின் அப்படிங்கிற ஒரு பிரதமர், இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இஸ்ரேலினுடைய பிரதமராக இருந்தவர். இப்போது பாலஸ்தீனியர்கள் கோருகின்ற டூ ஸ்டேட் பாலிசி, அதாவது பாலஸ்தீனத்துக்கு தன்னாட்சி கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு இவர் வந்து அந்த டூ ஸ்டேட் பாலிசின்ற ஒரு விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்காக பல்வேறு பேச்சுவார்த்தைகளை நடத்திக்கிட்டு இருந்தார். இது பொறுக்காத வலதுசாரிகள் இட்சாக் ராபினை வந்து அசாசினேட் பண்ணாங்க. துப்பாக்கியால் சுட்டு கொல்லப்பட்டார் அவர். வலதுசாரி சிந்தனையாளர்களுடைய சிந்தனை இப்படி தான் இருக்கும். அதிகாரம் மொத்தம் நம்ம கையில் தான் இருக்கணும், அதிகார பரவல்ன்றது இருக்கவே கூடாது, அப்படி யாராவது அதிகாரத்தை பகிர்ந்து கொடுக்கறதுக்கு வராங்கன்னு சொன்னால் அவங்கள போட்டு தள்ளிடு அப்படிங்கிறது தான் வலதுசாரி சிந்தனையாக இருக்கும். அப்படி ஒரு வலதுசாரி சிந்தனைக்கு பலி கொடுக்கப்பட்ட இஸ்ரேலிய பிரதம மந்திரி தான் இட்சாக் ராபின். அந்த மாதிரியான வலதுசாரி அமைப்பை சேர்ந்தவர் தான் பெஞ்சமின் நெதன்யாகு. சரி, இப்போது ஈரான் தன் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பதிலடியாக இந்த தாக்குதலை கொடுத்துட்டாங்க. இதுக்கு முன்னாடியும் வந்து ஈரானுடைய சுலைமானி அப்படிங்கிற ஒரு இராணுவ அதிகாரி ஈராக்கில் வச்சு கொல்லப்பட்டார். அதுக்கு பதிலடியாக ஈரான் என்ன பண்ணுச்சுன்னா, ஈராக்கில் இருந்த அமெரிக்காவினுடைய நிலைகள் மேலே வந்து மிசைல் அட்டாக் பண்ணாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் உயிர் சேதம் எதுவும் ஏற்படலை, சின்ன சின்ன காயங்கள் தான் அமெரிக்க வீரர்களுக்கு ஏற்பட்டது. தங்களுடைய பதிலடி அல்லது தங்களுடைய எதிர்ப்பை ஈரான் பதிவு செய்கிறாங்களே ஒழிய ஒரு போர் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரணும்னு ஈரானும் விரும்பலை. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரிலையும் இஸ்ரேல் வந்து மிசைல் அட்டாக் பண்ணுறாங்க சிரியாவில். அதுக்கு பதிலடியாக பார்த்தீங்கன்னா ஈரான் வந்து குர்திஸ்தான் அப்படிங்கிற பகுதியில் ஒரு இடத்துல இஸ்ரேலினுடைய மொசாட்னுடைய ஒரு பேஸ் இருந்ததாகவும் அந்த பேஸை வந்து மிசைலை வச்சு அடித்ததாகவும் ஈரான் சொல்லுச்சு. இப்படியாக பார்த்தீங்கன்னா நீ ஒரு இடத்த அடிக்கிறியா, நான் ஒரு இடத்த அடிக்கிறேன் அப்படின்ற லெவலில் ஒரு டாக் ஃபைட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில ஒரு ஃப்ரிக்ஷனானது தொடர்ந்துக்கிட்டே இருந்ததை தவிர்த்து ஈரானுடைய மண்ணிலிருந்து இஸ்ரேலை நோக்கி எந்த விதமான தாக்குதலும் இந்த தாக்குதலுக்கு முன்னால் நடத்தப்படவில்லை. ஈவன் தோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் அயத்துல்லா கோமேனி இஸ்ரேலை ஈரானின் எதிரின்னு டிக்ளேர் பண்ணதுக்கு அப்புறமும் கூட எந்த விதமான தாக்குதலும் நேரடியாக ஈரானால் செய்யப்படவில்லை. இதுதான் முதல் முதல் தாக்குதல் ஈரான் மண்ணிலிருந்து இஸ்ரேல் மீது நடத்தப்பட்டிருக்கிறது. இதுக்கு பதிலடியாக இஸ்ரேல் ஏதாவது செய்யும், அதுக்கான காரணங்கள் என்னன்னு எல்லாத்தையும் நான் தொடர்ந்து சொல்லிட்டேன். இருந்தாலும் அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் முதலிய நாடுகள் ஈரானை கண்டித்த அதே நேரத்தில் ஈரானுக்கு பதிலடி தர்ற விதமாக இஸ்ரேல் எந்த விதமான பதில் தாக்குதலும் நடத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இருந்தாலும் இஸ்ரேலினுடைய பழைய வரலாறு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, அந்த நாடானது எப்பவுமே சரி அடிபட்ட பாம்பு மாதிரி தான் சீறிக்கிட்டே தான் இருக்கும். எப்போ சந்தர்ப்பம் கிடைக்குதோ அந்த சந்தர்ப்பத்தில் தாக்குதல் நடத்தியே தீருவாங்க. உலகத்தில் சமாதான அமைதின்ற ஒரு விஷயம் வந்துருச்சுன்னு சொன்னால் இஸ்ரேலோட பொழப்பு மொத்தமாக கெட்டுரும். ஏன்னா இஸ்ரேலுடைய முழு வருமானமும் பார்த்தீங்கன்னா ஆயுத விற்பனையில் தான் இருக்குது. ஆகினால உலகத்தில் எந்த ஒரு மூலையிலையாவது ஏதாவது ஒரு கான்ஃப்ளிக்டை கிளறி விடுறது, அதன் மூலிமா வந்து ஒரு சண்டையானது நடக்கிற சூழ்நிலையை உருவாக்குறது, அந்த சண்டையின் மூலிமா சம்மந்தப்பட்ட இரண்டு பேருக்குமே ஆயுதங்களை சப்ளை பண்ணி தன்னுடைய வருமானத்தை பிரிக்கிறதுன்றது தான் இஸ்ரேலினுடைய வழக்கம். ஆனால் ஈரான் பண்ண இந்த தாக்குதல் மூலிமா இஸ்ரேலுக்கு அந்த ஒரே நைட்டில் பார்த்தீங்கன்னா, இந்திய பண மதிப்பில் சொல்கிறேன், பதினோரு ஆயிரத்து இரநூத்தம்பத்தி மூணு கோடி ரூபாய் ஒரு நைட்டுக்கு செலவாயிருக்கு. ஈரான் அனுப்பின ஏவுகணைகளை இடமறித்து தாக்கி அழிச்சதுக்கு இஸ்ரேலுக்கான செலவு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டு சதவீதம் ஏவுகணைகளை நாங்கள் தடுத்துட்டோன்னு இஸ்ரேல் சொல்லுது. ஆனால் அது உண்மை இல்லை. பல ஏவுகணைகள் அயன்ட்ரோம் சிஸ்டத்தையும் தாண்டி போய் ஈரான் எந்த நிலையை தாக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஏவுகணை அமைச்சதோ அந்த நிலையை மிகவும் சரியாக தாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் வெளியே வருது. இப்படி அறகுறையாக பாதுகாப்பை தர்ற ஒரு சிஸ்டமே ஒரு நைட்டுக்கு இத்தனை ஆயிரங்களை சாப்பிடுதுன்னு சொன்னால், ஈரான் இதே மாதிரியான தொடர்ச்சியான தாக்குதலை நடத்தினா இஸ்ரேலினுடைய பொருளாதார நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பார்க்கணும். இந்த மாதிரியான சூழ்நிலையெல்லாம் நடக்கும்போது முடிவுகளை எடுக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு அவர்கள் வந்து போரியல் நிபுணர்கள் குழுன்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க. அந்த நிபுணர்கள் குழு வந்து கூடி பேசியிருக்கிறாங்க. ஆனால் எந்த ஒரு முடிவும் எடுக்கலை. எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் கலைஞ்சிருக்கிறாங்க. காரணம் என்னன்னு சொன்னால், அமெரிக்காவுடைய சப்போர்ட்டுங்கிறது இந்த தடவை இல்லை இஸ்ரேலுக்கு. ரெண்டாவது, அமெரிக்கா எந்த காலத்துலேயும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக களத்தில் குதிச்சதில்லை. பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்ணுமே தவிர்த்து வந்து நேரடியான சண்டையில் அமெரிக்கா இறங்குனதில்லை. இந்த தடவையும் அந்த மாதிரி தான் சொல்லிடுச்சு. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், இஸ்ரேல் மற்ற போர்களில் சந்தித்த மாதிரி இல்லாமல் இந்த முறை போரில் சந்திக்க போகிற எதிரின்றது பார்த்தீங்கன்னா மற்ற நாடுகளை எல்லாம் விட, இஸ்ரேல் இதுக்கு முன்னாடி போரில் சந்தித்த மற்ற எல்லா நாடுகளையும் விட, அது எகிப்தாக இருக்கட்டும், ஜோர்டானாக இருக்கட்டும், சிரியாவாக இருக்கட்டும், லெபனானாக இருக்கட்டும், சவுதி அரேபியாவாக இருக்கட்டும், அவற்றையெல்லாம் விட பல நூறு மடங்கு பலம் பொருந்திய எதிரி ஈரான். ஏன்னா அமெரிக்கா விதிக்கிற கடுமையான பொருளாதார தடைகளையும் தாண்டி ஈரானானது வளர்ந்துக்கிட்டே இருக்குது. ஈரானுடைய இராணுவ பலமும் பெருகிக்கிட்டே இருக்குது. அந்த ஒரு பயம்தான் இஸ்ரேலை வந்து ஈரானை சீண்டி பார்க்க வைக்குது. இஸ்ரேல் ஈரானுடைய அணு உலைகளை தாக்கி அழிக்கணும்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான பிளான்களை போடுறாங்க. ஏன்னு சொன்னால் ஈரான் கிட்ட எங்கே அணு ஆயுதம் வந்துடுமோ அப்படிங்கிற பயத்தில். ஆனால் இது எதை பற்றியுமே கவலைப்படாத ஈரான் அணு ஆயுதங்களையும் உற்பத்தி செஞ்சு வச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஆகினால ஈரான் அப்படிங்கிற ஒரு பலம் வாய்ந்த எதிரியை நேருக்கு நேர் ஒரு போரில் தாக்குறது அப்படிங்கிறத பற்றி இஸ்ரேல் ஒரு தடவைக்கு ஆயிரம் தடவை யோசிக்கும். அப்படியே ஒரு போர்ன்றதை ஆரம்பிச்சிட்டாலும் இது ஒரு உலகளாவிய போராக மாறத்துக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறத நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை.
ஆனால் அப்படி ஒரு சூழ்நிலை வர்றதை எந்த நாடுமே விரும்பலை. குறிப்பாக ஈரானே இதை விரும்பலை. அதனால தான் நீ அடித்த நான் அடித்தேன் இதோடு நிறுத்திக்குவோன்ற வார்த்தையோட ஈரான் வந்து அமைதியாகிட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேல் வந்து அந்த மாதிரி இல்லை. இஸ்ரேல் வந்து ஒரு குயுக்தியும் ஒரு குரங்கு புத்தியும் இருக்கிற ஒரு நாடு. அது எப்படி இருந்தாலும் இதுக்கு எதிர்வினையாக ஏதாவது ஒன்றத்தை செய்யும். அதன் பிறகு மத்திய கிழக்கு பற்றி எரியதுக்கு ஆரம்பிக்கும். இது உலகத்துக்கே ஒரு கெட்ட செய்தியாக தான் முடியும். பார்ப்போம், இஸ்ரேல் பதில் தாக்குதல் நடத்துகிறாங்களா இல்லையாங்கிறது இன்னும் சில நாட்களில் தெரிஞ்சிடும். இஸ்ரேல் அந்த மாதிரியான எந்த விதமான செயலையும் செய்யாமல் உலகம் அமைதியாக இருக்கிறதுக்கு விடும் அப்படின்னு நம்ம நம்புவோம். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இஸ்ரேல் ஈரானுக்கு இடையில என்ன பிரச்சனை, என்ன நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத ஒரு ஈகிள்ஸ் ஐ வியூவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மத்திய கிழக்கில் என்ன விதமான சூழ்நிலைன்றது இப்போ இருக்குன்றது உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய சுற்றத்தாருக்கும் தெரியணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்ட்டுங்களை வீடியோவுக்கு கீழே போஸ்ட் பண்ணுங்கள். ACube Studio யூடியூப் சேனலை இதுவரையில் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தாங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும், ஒவ்வொரு லைக்கும், ஒரு ஒரு ஷேரும் எங்களுக்கு ஒரு புது உத்வேகத்தை தரும். உங்களுக்காக புதிய புதிய கண்டென்ட்டுகளை தேடி தேடி உருவாக்குறதுக்கான ஆற்றலை இது எங்களுக்கு தரும். மீண்டும் ஒரு நல்ல காணொலியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் செந்தில்குமார். நன்றி, வணக்கம்.